இப்போ ரெண்டு கட்ட தேர்தலுக்கு பிறகுதான் பாஜகவுடைய பிரச்சாரம்ங்கிறது இன்னும் ரொம்ப தீவிரப்படுத்துறாங்க. அவங்களுடைய பிரச்சார யுக்திங்கிறது ரொம்ப கடுமையா, வார்த்தைகள்லாம் வந்து ஒரு பாரத பிரதமர் இப்படி பயன்படுத்தலாமா அந்த மாதிரியான வார்த்தைகள் பயன்படுத்துறாங்க.
தேர்தலில் வெற்றி மட்டுமே இலக்கு என்கிற கருத்தாக்கத்தின் அடிப்படையில் காரணகாரியங்கள் தேவையில்லை. பிரச்சாரங்களினுடைய அந்த வியூகங்களை எல்லாத்தையுமே உடைச்சி எடுத்துட்டு இது மாதிரியான சமுதாய ரீதியில் ஒரு ஜாதியின் பெயரை குறிப்பிட்டு அதற்கு எதிரான ஒரு மனநிலையை மக்கள் மத்தியில் விதைக்கிற மாதிரியான பேச்சு என்பதை நிச்சயமாக தவிர்த்திருக்கணும். இந்த இந்து சனாதனம் என்கிற அந்த பிரச்சாரம் தமிழகத்தில் ஒருபோதும் ஒரு காலமும் எடுபடாது. அதனால தான் வட மாநிலங்கள் அதை வச்சுக்கிட்டாங்க.
பிரஜ்பூஷன் சரண் சிங்கோடைய மகனுக்கு இந்த முறை வந்து சீட்டு கொடுத்துருக்குறாங்க. அந்த வெஸ்ட்லெஸ் அந்த வீராங்கனைகள், மல்யுத்த வீராங்கனைகளுடைய பாலியல் துன்புறுத்தல் சம்பந்தமான வழக்குல மிகப்பெரிய அளவுல டெல்லியில போராட்டம் நடந்தது.
பெரும்பாலான குற்றங்கள் நிரூபிக்கப்படாமல் புகார்களாகவே இருக்கிறது. எனவே புகார்களாக இருக்கிற ஒரு குடும்பத்தில் அப்பா தவறு பண்ணிட்டாரு அப்படின்னால பையன் நியாயவாதியாக இருக்கிறான், அவன் பொது சேவையில் ஈடுபட விரும்புகிறான் என்று நாங்கள் கொடுக்கிறோம் என்கிற இந்த பார்வை இருக்குல்ல, இந்த பார்வையும்
அமேதியை விட்டு raebareli க்கு Rahul Gandhi வந்து போட்டியிடுறத, அமேதியில வந்து மீண்டும் ஸ்மிருதி இரானிட்ட போட்டியிட்டா தோல்வியிட்டுருவோம் அப்படிங்கிற பயத்தினால அவர் raebareli க்கு மாறி இருக்காருன்னு எடுத்துக்கிறதா, இல்லைன்னா தாய் நின்ற தொகுதி நம்மளுடைய பிரதானமான ஆஸ்தானமான குடும்பத்துக்கான ஒரு தொகுதியில இந்த முறை raebareli யில போட்டியிட்டு அந்த வெற்றியை நம்ம வாங்கி காட்டுவோம்னு அதாவது பாசிட்டிவான வேலை எடுத்துக்கிறதா?
அப்போ wayanduலையும் ஒரு கடுமையான எதிர்ப்பு நிலை வருகிற பொழுது பாதுகாப்புக்காக இன்னொரு தொகுதி தேவை என்று கருதிய திரு ராகுல் அவர்கள் தன்னுடைய குடும்பத்திற்கு பாரம்பரிய தொகுதியான இந்த தொகுதி நமக்கு வெற்றி வாய்ப்பை கொடுக்கும் என்கிற எண்ணத்தில் மத்திய அவங்க தலைமையினுடைய அந்த அழுத்தத்தின் அடிப்படையில் அங்கே அவர் போட்டியிடுகிறார். raebareli, அமேதி இந்த இரண்டு தொகுதியிலுமே ஒரு தோல்வி ஏற்படுமே என்றால் காங்கிரஸ் மிகப்பெரிய சரிவை, பின்னடைவை சந்தித்து விட்டது அப்படிங்கிறதுக்கு உதாரணமாயிடும்.
தொடர்ந்து காங்கிரசுடைய வேட்பாளர்கள் வந்து ஏதாவது ஒரு குளறுபடியில வாபஸ் வாங்குறதோ, இல்ல மனு நிராகரிக்கிறதோ, இல்ல கட்சி மாறி போய் சேர்ந்துடுறதோ இப்படி தொடர்ந்து நடக்கிறப்போ இது எல்லாமே காங்கிரஸோட பலகீனம், அவங்களோட தேர்வு சரியில்லைன்னு எடுத்துக்கிறதா, இல்லைன்னா பாஜக அவங்கள பயமுறுத்தி வெளியில வர வைக்கிறாங்கன்னு எடுத்துக்கிறதா?
கார்கே தலைவராக இருந்தாலும் கூட sonia gandhi Rahul Gandhi யாக முடிவெடுக்கிறாங்க. இப்போ இந்த இருவருக்குள்ளுமே பிரச்சனை. ஒரு மாநிலத்தில் காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில காங்கிரஸ் கமிட்டியில் பிரச்சனைனா அங்கே தீர்த்து வைக்கக்கூட ஒரு வலிமையான தலைமை இல்லை அப்படிங்கிற குறைபாடு இருக்கிறது. இப்போ நீங்கள் குறிப்பிட்ட இந்த வேட்பாளர் தேர்வு எல்லாமே அந்தந்த லோக்கலில் இருக்கிற சிபாரிசுகளை வச்சு பண்ணுறது. சரியாக முறையாக காங்கிரஸினுடைய அந்த பாரம்பரியத்தின் வழி வந்தவர்களா அப்படின்னு பார்த்து இடம் கொடுத்துருந்தா நிச்சயமாக சோரம் போக மாட்டாங்க, வெளியில் போக மாட்டாங்க.
தமிழக அரசியல் அப்படிங்கிறது தேர்தல் முடிந்தும் இது மாதிரி நகர்ந்துகிட்டு இருக்க சூழல்ல இரண்டு கட்ட தேர்தல் முடிஞ்சு மூன்றாம் கட்டத்துக்கான பிரச்சாரம் மூன்றாம் கட்ட தேர்தல் வந்து நடக்க போகுது. இப்போ இப்போ ரெண்டு கட்ட தேர்தலுக்கு பிறகுதான் பாஜகவுடைய பிரச்சாரம்ங்கிறது இன்னும் ரொம்ப தீவிரப்படுத்துறாங்க. ஏன்னா ஒரு கட்ட தேர்தல்லையே அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கீழே சரிவுங்கிறது தெரிஞ்சிருச்சு. இரண்டாம் கட்ட தேர்தலும் அவங்களுக்கு சாதகமா இல்லைங்கிறப்போ அவங்களுடைய பிரச்சார யுக்திங்கிறது ரொம்ப கடுமையா வார்த்தைகள்லாம் வந்து ஒரு பாரத பிரதமர் இப்படி பயன்படுத்தலாமா அந்த மாதிரியான வார்த்தைகள் பயன்படுத்துறாங்க. ஒரு வந்து மத கலவரத்தை இது பண்ணணும், அது மட்டும் இல்லாம பிரிவினைவாதத்தை தூண்டக்கூடிய வகையில வந்து பிரச்சாரம் பண்றாங்கன்னு எதிர்கட்சிகளோட ஒரு குற்றச்சாட்டா இருக்கு. இது தேர்தல் சம்பந்தமான அவங்களோட பயம்தான் அப்படிங்கிறத நீங்க ஏத்துக்கிறீங்களா? அதெல்லாம் இல்ல, அவங்க வந்து பகுதிகளுக்கு ஏத்த மாதிரியான பிரச்சாரம் கட்டமைக்கிறது எப்பவுமே வந்து பாஜகவோட எண்ணம். இந்த மாதிரி தமிழகத்துக்கான பிரச்சாரத்துல இந்துத்துவாவோ மதத்தையோ கொண்டு வரல, வடமாநில மக்களுக்கு ஏத்த பிரச்சாரத்தை அங்க பண்றதா பாக்குறீங்களா?
இல்லை, பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தளவில் தேர்தலுக்கு முந்தைய காலகட்டங்களில் அவருடைய உறுதியான பேச்சு, பிரதமர் நரேந்திர மோடி, அமித்ஷா உள்ளிட்ட அந்த தலைவர்களுடைய பேச்சு எல்லாமே மிகுந்த நம்பிக்கையோடு இருந்தது. இந்த ஹா ஒரு ஆட்சிக்கு வெற்றின்னு தொடர்ந்து மூன்றாவது முறையாக வெற்றி பெற்று பிரதமர் நரேந்திர மோடி வந்துடுவார். இந்த நானூறு இடங்கள் இலக்கு, ஒரு முந்நூறு முந்நூற்றி இருபது இடங்களில் பாஜகவே மிகப்பெரிய வெற்றி பெறும், என்டிஏ அணி நானூறு இடங்களுக்கு பெறும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு களமிறங்கினாங்க. அதற்கு ஆதரவாக இருப்பது போல் கிட்டத்தட்ட ஒரு பதினான்கு கருத்து கணிப்பு நிறுவனங்கள், அந்த பதினான்கு கருத்து கணிப்பு நிறுவனங்களில் பனிரெண்டு நிறுவனங்கள் நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி மூன்றாவது முறை ஆட்சி அமைத்துவிடும், தனிப்பெரும்பான்மையோடு ஆட்சி அமைத்துவிடும், முந்நூறுக்கும் மேற்பட்ட இடங்களை கைப்பற்றுவதற்கு கூடுதல் வாய்ப்பு இருக்குன்னு சொன்னாங்க. நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி இந்த இரண்டு கட்ட தேர்தலுக்கு பிறகு ஒரு பின்னடைவு ஏற்பட்டிருக்கோ அப்படிங்கிற மாதிரி மத்திய உளவுத்துறை தகவல் அவங்களுக்கே களப்பணியில் இருக்கிற போது சொல்கிறாங்க. ஆனால் திரு அமித்ஷா அவர்கள் இந்த ரெண்டு கட்டத்தில் எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நூறு தொகுதியில் நாங்கள் வெற்றி பெற்றுருவோம், எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அடுத்து மூன்றாவது கட்டம், அதுக்கடுத்த நாலு கட்டத்தில் ஒரு இருநூற்றி எண்பதுலேருந்து முந்நூறு தொகுதிகள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு பாஜகவின் மத்திய தலைமையில் இருக்கிறவர்கள் நம்பிக்கையோடு பேசுகிறார்கள். என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, கடந்த முறை ஒரு நூறு நூற்றி அறுபத்தஞ்சு தொகுதிகளில் தோல்வியடைந்த அந்த தொகுதிகள் இருக்குல்ல, அந்த தொகுதிகளில் ஆர்எஸ்எஸ் டீம் முழுமையாக களம் இறங்கி இருக்கிறது. அதிலிருந்து வெற்றியை பெற வேண்டும். ஏற்கனவே முந்நூறு முந்நூற்றி நாற்பது தொகுதிகளை தாண்டி மீதமுள்ள தோல்வி அடைந்த அந்த தொகுதிகளில் கூடுதல் கவனம் செலுத்துகிறாங்க. ஸோ அந்த வகையில் அதில் ஒரு அறுபது எழுபது தொகுதியாவது கூடுதலாக வெற்றி பெற்று வருவார்கள். இதில் போராடி போராடி ஒரு எண்ணூற்றம்பது இரநூத்தம்பது வந்தால் அது ஒரு அறுபது முந்நூறு முந்நூற்றி பத்து தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றுவிடும் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. இந்த சூழலிலும் திரு நரேந்திர மோடி அவர்கள் பாரத பிரதமராக எல்லா சமுதாய மக்கள், எல்லா ஜாதி மக்களுக்கும், ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் தான் அவர் பிரதமர். எனவே தேர்தலில் வெற்றி மட்டுமே இலக்கு என்கிற கருத்தாக்கத்தின் அடிப்படையில் காரணகாரியங்கள் தேவையில்லை, பிரச்சாரங்களினுடைய அந்த வியூகங்களை எல்லாத்தையுமே உடைச்சி எடுத்துட்டு இது மாதிரியான சமுதாய ரீதியில் ஒரு ஜாதியின் பெயரை குறிப்பிட்டு அதற்கு எதிரான ஒரு மனநிலையை மக்கள் மத்தியில் விதைக்கிற மாதிரியான பேச்சு என்பதை நிச்சயமாக தவிர்த்திருக்கணும், தவிர்க்கப்பட வேண்டும். நீங்கள் எதிர்க்கட்சிகள், காங்கிரஸ் மற்றவர்கள் குற்றச்சாட்டினுடைய பொது வெளிகளில் மக்கள் மத்தியிலுமே ஒரு பாரத பிரதமர், அந்த நாட்டினுடைய பிரதமராக இருக்கிறவர் இது போன்ற கருத்தை பேசியிருக்கக்கூடாது, சொல்லக்கூடாதுங்கிற அந்த பார்வை இருக்கிறது. அது அவருக்கான ஒரு பின்னடைவை நிச்சயமாக ஏற்படுத்தி விடும். இதை தாண்டி இந்த இந்து சனாதனம் என்கிற அந்த பிரச்சாரம் தமிழகத்தில் ஒருபோதும் ஒரு காலமும் எடுபடாது. அதனால தான் வட மாநிலங்கள் அதை வச்சுக்கிட்டாங்க. இந்தியா கூட்டணியினுடைய பிரதான கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம். இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இந்துக்களை ஒழிக்கணும், சனாதனத்தை ஒழிக்கணும், சனாதனம் என்பது கொசு மாதிரி டெங்கு மாதிரின்னு அங்கே பேச ஆரம்பித்தா ஏற்கனவே திமுகவுக்கு எதிரான மனநிலையில் வடமாநில மக்கள் இருக்கிறார்கள். இவர்களோடு காங்கிரஸ் மற்ற கம்யூனிஸ்ட் இடதுசாரிகள் அணிவகுத்து வருகிற பொழுது அந்த தொகுதியில் எந்த இந்துவை எந்த சனாதனத்தை ஒழிக்க வேண்டும் என்று பேசினார்களோ திமுகவினர், அவர்களோடு தான் இவர்கள் கைகோர்த்திருக்கிறாருங்கிற போது அந்த மக்களுக்கு, பெரும்பான்மை இந்து மக்களுக்கு அங்குள்ள வேட்பாளர்கள் மீது ஒரு எதிர் மனநிலை வந்து அங்கே அவங்க வாக்கு போடலாம். ஸோ அது ஆதரவு நிலைப்பாட்டை கொண்டு வரும் என்கிற அந்த மன உணர்வு, அந்த எண்ண ஓட்டம் இருப்பதால் தான் அங்கே போய் இந்த இந்து சனாதனங்கிறத பேசுகிறாங்க. அது பலனளிக்கும் என்று பாஜக கருதுகிறது. பலன் அளிக்குமா? தேர்தல் முடிவில் பார்த்துடலாம்.
ம் இப்போ அதே மாதிரி பிரஜ்பூஷன் சரண் சிங்கோடைய மகனுக்கு இந்த முறை வந்து சீட்டு கொடுத்துருக்குறாங்க. அந்த வெஸ்ட்லெஸ் அந்த வீராங்கனைகள், மல்யுத்த வீராங்கனைகளுடைய பாலியல் துன்புறுத்தல் சம்பந்தமான வழக்குல மிகப்பெரிய அளவுல டெல்லியில போராட்டம் நடந்தது. வீராங்கனைகள் கொண்டு போய் அவங்களுடைய வெற்றி பெற்ற பதக்கங்கள் எல்லாம் கொண்டு போய் ஆத்துல கரைக்க போனாங்க. அதுக்கப்புறம் பிரதமர் நரேந்திர மோடி வீட்டு வாசல்ல கொண்டு போய் எல்லாம் வச்சுட்டாங்க. மிகப்பெரிய அளவுல அவ்வளோ போராட்டங்களுக்கு மத்தியிலையும் அவரு அவருடைய மகனுக்கு இப்போ சீட்டு கொடுத்துருக்காங்க. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொல்றாங்க, எல்லா கட்சிகள்லையுமே வந்து அப்பா மேலேயோ இல்ல தாய் மேலேயோ குற்றச்சாட்டுகள் இருக்கு. சில நிரூபிக்கப்பட்ட சிறையில இருக்கவங்களுடைய மகனுக்கே பல கட்சியில வந்து சீட்டு கொடுத்திருக்காங்க. ஆனா பிரஜ்பூஷன் மேல இப்ப வரைக்கும் அவர் குற்றம் சாட்டப்பட்டவருங்கிற அது நிரூபிக்கப்படல. நிரூபிக்கப்படாத ஒருத்தவரை அவர் அந்த குற்றவாளி அப்படின்னு நம்ம எப்படி சொல்லிட முடியும்? சீட்டு கொடுத்ததுல எந்த தவறும் இல்லைன்னு சொல்றாங்க. இது எப்படி எடுத்துக்கிறது?
நம்ம சுதந்திரம் அடைந்த காலத்திலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தேழு, அறுபத்தி ரெண்டு இப்படியே பார்த்தீங்கன்னா ரேஷியோ பார்த்தீங்கன்னா குற்றச்செயலில் ஈடுபட்டவர்கள், கிரிமினல் குற்றவாளிகள் இந்த எண்ணிக்கை என்பது முப்பது, நாற்பது, அறுபது எண்ணிக்கை நூற்றுக்கும் மேற்பட்ட வந்துடுச்சு. நம்ம நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கிற மீதே வந்துடுச்சு. குற்றச்செயலில் ஈடுபடுபவர்கள் இது மாதிரி பொது வாழ்வுக்கு வரக்கூடாது, நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களாக வரக்கூடாது அப்படிங்கிறதுல பொதுமக்கள் எல்லோருக்குமே ஏகோபித்த கருத்து இருக்கிறது. எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் எல்லா அரசியல் கட்சிகளிலும் தவறு செய்தவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு பொதுவாக அதை நியாயப்படுத்தி விட முடியாது. நம்முடைய கட்சியில் அதை போன்ற நிலைப்பாட்டை நாம் தவிர்க்க வேண்டும் என்கிற உணர்வு ஒவ்வொரு அரசியல் கட்சியினருக்கும் வர வேண்டும். அந்த கட்சியில் குற்றவாளி அவன் பாலியல் புகாரில் இருந்தான், அவன் பையனுக்கு சீட்டு கொடுத்துட்டாங்க, நாங்கள் கொடுத்தா என்ன தப்பு அப்படிங்கிறது இல்லை.
அவர்களுக்கு மாற்றாக ஒரு நல்ல ஆட்சியை, ஒரு நல்ல நிர்வாகத்தை நாங்கள் கொடுக்கிறோம் என்று உறுதிப்பாட்டோடு இருப்பவர்கள் இது போன்ற குற்றச்செயலில் ஈடுபட்டவருடைய குடும்ப பின்னணியை கொண்டு வருவது என்பது ஏற்க முடியாது. அது அது அதை நியாயப்படுத்தவும் முடியாது. இன்னொரு வகையில் பார்க்கிற பொழுது பெரும்பாலான குற்றங்கள் நிரூபிக்கப்படாமல் புகார்களாகவே இருக்கிறது. எனவே புகார்களாக இருக்கிற ஒரு குடும்பத்தில் அப்பா தவறு பண்ணிட்டாரு அப்படின்னால பையன் நியாயவாதியாக இருக்கிறான், அவன் பொது சேவையில் ஈடுபட விரும்புகிறான் என்று நாங்கள் கொடுக்கிறோம் என்கிற இந்த பார்வை இருக்குல்ல, இந்த பார்வையும் அவர்களை பொறுத்தளவில், பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தளவில் நிர்மலா சீதாராமன் கருத்தும் ஏற்புடையதாக தான் இருக்கிறது. நான் குறிப்பிடுவது குறைந்தபட்சம் ஒரு பொது வாழ்வில் ஒரு நேர்மையாக ஒழுக்கமாக இருக்கிறவர்களுக்குத்தான் வாய்ப்பு வழங்க வேண்டும் என்கிற ஒரு நெறியை எல்லா அரசியல் கட்சிகளும் வகுத்து கொள்ள வேண்டும்.
ஆஹ் அமேதியை விட்டு raebareli க்கு Rahul Gandhi வந்து போட்டியிடுறத ஆஹ் அமேதியில வந்து மீண்டும் ஸ்மிருதி இரானிட்ட போட்டியிட்டா தோல்வியிட்டுருவோம் அப்படிங்கிற பயத்தினால அவர் raebareli க்கு மாறி இருக்காருன்னு எடுத்துக்கிறதா, இல்லைன்னா தாய் நின்ற தொகுதி நம்மளுடைய பிரதானமான ஆஸ்தானமான குடும்பத்துக்கான ஒரு தொகுதியில இந்த முறை raebareli யில போட்டியிட்டு அந்த வெற்றியை நம்ம வாங்கி காட்டுவோம்னு அதாவது பாசிட்டிவான வேலை எடுத்துக்கிறதா?
இந்த raebareli, அமேதி இந்த இரண்டு தொகுதிகளிலுமே கடைசி நாள் வரைக்கும் வேட்பாளர்களை அறிவிக்கலை. அங்கே ராகுல் போட்டியிடுவாரா அல்லது வதேரா போட்டியிடுவாரா அல்லது பிரியங்கா போட்டியிடுவாரா அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாம் இருந்தது. கடைசி வரையிலும் இந்த wayandu ஒன்றே போதும், மற்ற தொகுதி வேண்டாம் அப்படிங்கிற மனநிலையில் திரு ராகுல் இருந்ததாகவும், ராகுலை சமாதானப்படுத்தும் முயற்சியில் sonia gandhi, கார்கே போன்றவர்களும் மூத்த தலைவர்களும் இந்த இரண்டு தொகுதியுமே raebareli, அமேதி இரண்டு தொகுதிகளுமே கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தைந்து ஆண்டுகளாக நேரு குடும்பத்திற்கு பாரம்பரியமான ஒரு தொகுதியாக இருக்கிறது. அதில் ஒரு தொகுதியாவது போட்டியிட்டு நேரு குடும்பத்தை சேர்ந்தவர் வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிற கருத்தாக்கம் அவருக்கு அங்கே கொண்டு வரப்பட்டது கொண்டு வரப்பட்டது ராகுலை வந்து மிக அழுத்தம் கொடுத்து தான் ராகுல் அந்த தொகுதியில் நிறுத்தினாங்க அப்படின்னு பார்த்தோம். இப்போ வயநாடை எடுத்துக்கிட்டேன்னா வயநாடில் இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர், மாநில பொதுச் செயலாளர் ராஜாவுடைய ஆனி ராஜா தான் போட்டியிடுறாங்க. இந்த தொகுதியில் rahul gandhi யை வீழ்த்தியே தீர்வேன் அப்படின்னு களமிறங்கியிருக்கிறாங்க, கம்யூனிஸ்ட் கட்சியில் களமிறங்கியிருக்கிறார்கள். அப்போ வயநாடுலேயும் ஒரு கடுமையான எதிர்ப்பு நிலை வருகிற பொழுது பாதுகாப்புக்காக இன்னொரு தொகுதி தேவை என்று கருதிய திரு ராகுல் அவர்கள் தன்னுடைய குடும்பத்திற்கு பாரம்பரிய தொகுதியான இந்த தொகுதி நமக்கு வெற்றி வாய்ப்பை கொடுக்கும் என்கிற எண்ணத்தில் மத்திய அவங்க தலைமையினுடைய அந்த அழுத்தத்தின் அடிப்படையில் அங்கே அவர் போட்டியிடுகிறார். இங்கு இவரை வீழ்த்துவேன் என்று பேசுகிற ஆனி ராஜா அங்கே போய் ராகுல் வெற்றி பெறுவதற்கு நான் பிரச்சாரம் செய்வேன் அப்படிங்கிறாங்க. இந்த முரண்பாடு இருக்குல்ல, ராகுல் ஒரு பிரதம வேட்பாளராக அவரை இப்போ அறிவிக்கலைனாலும் பொது வெளிகளில் அப்படி ஒரு தாக்கம் இருக்குது. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் மரியாதைக்குரிய ஸ்டாலின் தான் சொன்னார், வெற்றி பெற்றால் அந்த அணி வெற்றி பெற்றால் ராகுல் தான் சொல்லி. இப்போ இன்றைக்குமே பிரபலமான அறிமுகமான மோடிக்கு எதிரான ஒரு வேட்பாளராக பிரதம வேட்பாளராக அவரை கருதுகிற சூழலில் அவரை தோற்கடிப்பேன்னு இந்தியா கூட்டணியில் இருக்கிறவங்க பேசுகிறது என்பது கீழே எந்த அளவுக்கு அந்த இந்தியா கூட்டணியினுடைய ஒற்றுமையை வெளிப்படுத்தும் அப்படிங்கிறது ஒரு பெரிய அளவில் கேள்விக்குறியாக தான் இருக்குது. திரு ராகுல் அவர்கள் வயநாடில் தோல்வியுற்று இங்கே அவருடைய பாரம்பரிய தொகுதியில் வெற்றி பெற்று விட்டார் என்றால் நிச்சயமாக அது ஒரு வரவேற்கத்தக்க வெற்றியாக இருக்கும். ராகுலினுடைய பெயரும் புகழும் செல்வாக்கும் அதிகரித்திருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலை உருவாகும். இரண்டு தொகுதியிலும் வெற்றி பெற்றால் இன்னும் ஒரு கூடுதல் பலம் அவருக்கு திரு ராகுல் அவர்களுக்கு இருக்கும். இந்த தொகுதியில் raebareli, அமேதி இந்த இரண்டு தொகுதியிலுமே ஒரு தோல்வி ஏற்படுமே என்றால் காங்கிரஸ் மிகப்பெரிய சரிவை, பின்னடைவை சந்தித்து விட்டது அப்படிங்கிறதுக்கு உதாரணமாயிடும்.
இப்போ raebareli வயநாடு ரெண்டுத்துலயுமே வெற்றி பெற்றுட்டா அவருக்கான பலம் அப்படின்னு நீங்க சொல்றதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனா இன்னொரு ஒரு சந்தேகமும் இருக்குல்ல, ரேபரலியிலையும் இன்னொரு தொகுதியிலையும் sonia gandhi நின்னும் போது என்ன பண்ணாங்கன்னா, இந்திரா காந்தி நின்னப்போ ரேபரலியை வந்து கைவிட்டாங்க. இன்னொரு தொகுதியில வின் பண்ண தொகுதியை எடுத்துக்கிட்டு ரேபரலியை கைவிட்டாங்க. அதுக்கப்புறம் தேர்தல் நடந்து காங்கிரஸ் சார்பில் அவங்க வின் பண்ணாங்க. இப்போ வயநாட்டுல அவங்க கூட்டணியில இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் சார்ந்த ஆனி ராஜாவு கூடயே போட்டிட்டு இருக்காரு. இப்போ ரேபரலியில அவங்களுடைய பிரதானமான ஒரு தொகுதி, அங்கேயும் போட்டிட்டு ரெண்டு தொகுதியில வெற்றி எதை கைவிடுவாருங்கிறது ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்ப வயநாடு மக்கள் அதிருப்திக்குள்ளாயிடுவாங்க. கடந்த முறை அமேதியில தோல்வி அடைஞ்சிட்டாரு, அதனால வயநாடு கை கொடுத்தது, எந்த பிரச்சனையும் இல்லாம சுமூகமா முடிஞ்சுது. இப்போ வயநாட்டு மக்கள் ஆதரவு தெரிவிச்சு வாக்களிச்சு வெற்றி பெற வைக்கக்கூடிய பட்சத்துல raebareli தான் பிரதானமான தொகுதின்னு அதையோ இல்லைன்னா வயநாட்டு மக்களை கைவிட்டக்கூடாதுன்னு மீண்டும் வயநாட்டையோ எடுத்தா ரெண்டு தொகுதி மக்களுக்கு மனஸ்தாபம்ங்கிறது வந்துடும். அதை ராகுல மீண்டும் நம்புவாங்களா? அந்த ஒரு இது இருக்குல்ல.
இல்லை, அது ஒரு நிச்சயமாக ராகுலுக்கு இது ஒரு மிகப்பெரிய சவாலான விஷயமாக தான் பார்க்குறேன். இப்போ முதல்ல இரண்டு தொகுதிகளும் வெற்றி பெறுவாரா அப்படிங்கிறத நம்ம பார்த்துவோம். ஒருவேளை இரண்டு தொகுதியிலுமே வெற்றி பெற்றுவிட்டால், வயநாட்டில் ஏற்கனவே ஐந்து ஆண்டுகள் நாடாளுமன்ற உறுப்பினராக நான் பணியாற்றி விட்டேன். உத்தரப்பிரதேசம் என்பது பாரம்பரிய தொகுதி, குடும்ப தொகுதி என்கிற வகையில் அந்த மக்களுக்காக நான் பணியாற்றுகிறேன் என்று அந்த தொகுதியை வைத்துவிட்டு வயநாடு தொகுதியில் அவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்யலாம். இன்னொன்று, வயநாடு தொகுதி என்பது தென் மாநிலங்களிலே காங்கிரஸை வலுப்படுத்துவதற்கு இது உதவும். எனவே இங்கிருந்து நாம் அரசியல் செய்வது சரியாக இருக்கும். குடும்ப தொகுதியிலே இன்னும் இன்னொரு குடும்ப நண்பரையோ யாரையோ வேட்பாளராக நிறுத்தினால் அங்கு வெற்றி உறுதி. வயநாட்டில் இவர் ராஜினாமா செய்துட்டு வேறொரு காங்கிரஸ் வேட்பாளரை பொறுத்தால் மிகப்பெரிய கேள்விக்குறி, வெற்றி பெறவே முடியாதுங்கிற நிலை இருக்கும். அப்போ இங்கு ஒரு மரியாதைக்குரிய ஓரளவுக்கு ஆதரவு நிலைப்பாட்டில் கூடுதல் வாக்கு சதவீதத்தில் அவர் வெற்றி பெற்று விட்டால், எனவே இந்த மக்களினுடைய ஆதரவு நமக்கு இருக்கிறது, இங்கு நாம் அதை ராஜினாமா பண்ணிட்டோம்னா நம்முடைய குடும்ப நண்பர்களோ தங்கையவோ கூட நிறுத்தி அவர் வெற்றி பெற வைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இதில் எந்த முடிவை எடுப்பார் என்பது நம்ம ராகுல் பார்வைக்கே விட்டுடலாம்.
Revanna வுடைய விஷயம், இப்போ அவர் வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க, காவல்ல வச்சிருக்காங்க, அவங்களுடைய மகன் வந்து திரும்பிடுவாரு, அவர் நம்பிக்கை இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க. அவருக்கு வந்து நோட்டீஸ்லாம் பிறப்பிச்சிருக்காங்க, எங்க இருந்தாலும் பிடிக்கணும்னு சொல்லி. க கர்நாடகால ஃபர்ஸ்ட் ஃபேஸ் எலெக்ஷன் முடிஞ்ச உடனேயே வறட்சி நிவாரணம் பாஜக தரப்புல ஒதுக்கப்பட்டது. அதுக்கே வந்து குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுது. அந்த எலெக்ஷன்ல வந்து அவங்க பதினாலு தொகுதியும் வந்து அவங்களுக்கு கடந்த முறை அளவுக்கு கர்நாடகால வெற்றி கிடைக்காதுங்கிற பயம் வந்ததுனால இப்போ வறட்சி நிதியை வந்து உடனடியா வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. இப்போ மேலும் ஒரு இடரா அவங்களுக்கு வந்து இவருடைய இந்த பாலியல் சம்பந்தமான வழக்குங்கிறது வந்திருக்கு. அமித்ஷா வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாரு, யாரா இருந்தாலும் வந்து கைது பண்ணுவோம்னு சொல்றாரு. குமாரசாமியும் சொல்றாரு கைது பண்ணணும், இதுக்கு எங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு. என்னதான் இவங்கெல்லாம் இப்படி வந்து அவருக்கு வந்து எதிரான மனநிலையில பேசினாலும் மக்கள் அதை ஏத்துப்பாங்களா? இது திரும்ப அவங்களுக்கு செகண்ட் ஃபேஸ்ல எதிரொலிக்காதா கர்நாடகால?
இல்லை, ஒவ்வொரு தொகுதியிலையும் அரசியல் கட்சியினுடைய செயல்பாடுகள், அரசியல் தலைவர்களுடைய செயல்பாடுகள் என்பது நிச்சயமாக ஒரு பின்னடைவை மக்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தும். மிக பிரபலமான மிக முக்கிய பொறுப்புகளில் இருந்தவர்கள் மீது லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுக்களை விடவும் இந்த பாலியல் குற்றச்சாட்டுகள் என்பது மிகப்பெரிய மோசமான விளைவுகளை, பின்விளைவுகளை ஏற்படுத்தும். நாங்கள் எந்த தவறும் செய்யவில்லை என்று revanna வும் revanna பையன் பிரிஜுவலுமே சொல்லுகிறார்கள். நம்ம கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அள்ளாமல் குறையாது, இல்லாமல் பிறக்காது அப்படிங்கிற மாதிரி. ஏதோ ஒரு வகையில் தவறின் அடையாளம் தொடக்கம் இருக்குமே என்றால் நிச்சயமாக அது பெரிய ஒரு பாதிப்பை அவங்களுக்கு ஏற்படுத்தும். revanna revanna குடும்பத்தினருக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். பாரதிய ஜனதா கட்சியுமே இப்போ இன்னொரு கட்சி, அரசியல் கட்சி, அந்த கட்சியில் நாங்கள் தலையிட முடியாது, அவர்கள் வெற்றி வேட்பாளர் என்று கருதி அவர்கள் நிறுத்துகிற பொழுது அவங்களை நாம் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒரு வகையில் நியாயமான விஷயமாக தான் பார்க்குறோம். ஆனால் அதை தாண்டி ஒரு பின்னடைவை பாரதிய ஜனதா கட்சிக்கு, பாரதிய ஜனதா கூடிய வெற்றிக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும் என்று வருகிற பொழுது இதில் மிகுந்த எச்சரிக்கையோடு அவர்கள் இருக்கணும். இது தொடர்பான நடவடிக்கைகளையும் துரிதப்படுத்தணும். இப்போ அவங்களுக்கு ரெண்டு தடவை லுக் அவுட் நோட்டீஸ் போட்டு இப்போ வந்து இன்றைக்கோ நாளைக்கே அவர் ஆஜராவார், அவர் பிரிஜுவல் ரேஜன் ஆஜர் ஆவாருன்னு சொல்லியிருக்காரு. இப்போ மரியாதைக்குரிய திரு revanna அவர்களுடைய விசாரணையின் போது கூட அவர் நான் எந்த தவறும் பண்ணலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த பெண் அந்த அவருங்க கூட வந்து இல்லை, அவருக்கும் இதுக்கும் தொடர்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அரசியல் ரீதியான இந்த மாதிரி புகார்கள், விசாரணைகள் வர்ற போது முன்னுக்கு பின் முரணான செய்தி, ஒரு பிறல் சாட்சியங்கள் அது இதுன்னு வந்துடும் வந்துடும் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. தொடக்கத்திலேயே நான் என்ன சொல்கிறேன், தேர்தல் நேரத்தில் அது நடந்தது. ஒரு வருடம் ரெண்டு வருடம் காலங்காலமாக நடந்து வருகிற பொழுது தேர்தல் நேரத்தில் மட்டுமே இது ஒரு துருப்புச் சீட்டாக வச்சு பயன்படுத்துவதை விட்டுவிட்டு புகார்கள் வந்த தொடக்க காலத்திலேயே இது தொடர்பாக விசாரித்து ஒரு சரியான தக்க தண்டனை கொடுத்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் பொதுவெளி பார்வையாக இருக்கிறது.
நிறைவான கேள்வி சார். காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் சூரத், இந்தூர் ரெண்டுத்துலயுமே வந்து வேட்பாளர்கள் வந்து இல்லை. ஒரு இதுல மனு நிராகரிச்சிட்டாங்க, இன்னொருத்துல அவரே வாபஸ் வாங்கிட்டு போய் பாஜக சேர்ந்ததை நம்ம பார்த்தோம். நேற்று ஒடிசால வேட்பாளர் வந்து எனக்கு வந்து பணம் இல்லை, கட்சிக்கிட்டையும் கேட்டேன் இல்லைன்னு சொல்லி அவங்களும் வாபஸ் வாங்கியிருக்காங்க. இப்ப புது வேட்பாளர் அறிவிச்சிருக்காங்க. இப்படி தொடர்ந்து காங்கிரசுடைய வேட்பாளர்கள் வந்து ஏதாவது ஒரு குளறுபடியில வாபஸ் வாங்குறதோ, இல்ல மனு நிராகரிக்கிறதோ, இல்ல கட்சி மாறி போய் சேர்ந்துடுறதோ, இப்படி தொடர்ந்து நடக்கிறப்போ இது எல்லாமே காங்கிரஸோட பலகீனம், அவங்களோட தேர்வு சரியில்லைன்னு எடுத்துக்கிறதா, இல்லைன்னா பாஜக அவங்கள பயமுறுத்தி வெளியில வர வைக்கிறாங்கன்னு எடுத்துக்கிறதா?
காங்கிரஸ் கட்சியை பொறுத்தளவில் தொடர்ந்து பின்னடைவை சரிவு சந்திச்சுட்டு வருது. நம்ம அதனுடைய தொடக்க காலம் பார்த்தோம்னா பண்டித ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ்காந்தி காலத்தில் இருந்த அந்த கட்டமைப்பு பலம் நானூறு இடங்களுக்கு மேலே வெற்றி பெற்ற ஒரு மிகப்பெரிய இந்தியாவின் ஆகப்பெரிய அரசியல் கட்சியாக இருந்தது. காலம் போக போக நரசிம்மராவ் பீரியடுக்கு அடுத்து சீதாராம் கேசரி பீரியடு வர்றபோது மீண்டும் நேருவின் தலைமை, நேரு குடும்பத்தின் தலைமை வேணும்னு திருமதி சோனியா காந்தியை கொண்டு வர்றாங்க. அது ஓரளவுக்கு பலன் அளித்தது. ஒரு கடுமையாக பத்து பதிமூன்று மாநிலங்களில் ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கிற அளவுக்கு முறையாக கூட திரு ராகுல் தலைமைக்கு பிறகு தான் கட்சி இன்னும் ஒரு மோசமான தோல்வியை சந்திச்சிருக்கு. அந்த தோல்விக்கு பொறுப்பேற்று அவர் நான் கட்சி தலைவர் பொறுப்புலேருந்து வெளியேறிட்டார். கட்சியில் யார் தலைவர்னே தெரியாமல் ஒரு ஒரு வருஷம் ஒரு நூறு நூற்றி முப்பது ஆண்டுகள் கடந்த காங்கிரஸ் கட்சிக்கு இன்றைக்கும் ஒரு சரியான தலைமை, உறுதியான முடிவெடுக்கக்கூடிய தலைமை இல்லை அப்படிங்கிறது தான் பலகீனமாக பார்க்குறோம். கார்கே தலைவராக இருந்தாலும் கூட sonia gandhi ராகுல் காந்தியாக முடிவெடுக்கிறாங்க. இப்போ இந்த இருவருக்குள்ளுமே பிரச்சனை. ஒரு மாநிலத்தில் காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில காங்கிரஸ் கமிட்டியில் பிரச்சனைனா அங்கே தீர்த்து வைக்கக்கூட ஒரு வலிமையான தலைமை இல்லை அப்படிங்கிற குறைபாடு இருக்கிறது. இப்போ நீங்கள் குறிப்பிட்ட இந்த வேட்பாளர் தேர்வு எல்லாமே அந்தந்த லோக்கலில் இருக்கிற சிபாரிசுகளை வச்சு பண்ணுறது. சரியாக முறையாக காங்கிரஸினுடைய அந்த பாரம்பரியத்தின் வழி வந்தவர்களா அப்படின்னு பார்த்து இடம் கொடுத்துருந்தா நிச்சயமாக சோரம் போக மாட்டாங்க, வெளியில் போக மாட்டாங்க. இந்த நிலைப்பாடு என்பது காங்கிரஸுக்கு இந்த தேர்தலிலும் ஒரு பின்னடைவை, ஒரு பெரும் தோல்வியை கொடுத்து விடுமோ அப்படிங்கிற ஒரு பொதுவெளி சந்தேகத்தை இது உருவாக்கி இருக்கிறது. இது காங்கிரஸுக்கு நிச்சயமாக பின்னடைவு. எச்சரிக்கையோடு அடுத்தடுத்த பேஸ் தேர்தலில் கூட மிகுந்த எச்சரிக்கையோடு கவனத்தோடு இவர்கள் கையாளவில்லை என்றால் நிச்சயமாக இந்தியா கூட்டணிக்குமே இது ஒரு பின்னடைவை தரும் என்பதுதான் என்னோட கருத்து.
மனஸ்தாபம் இருக்கா சார் சோ சோனியாக்கு ராகுல் கூட? இல்ல
இல்லை, மனஸ்தாபம்னு சொல்ல முடியாது, அதிகார போட்டி அப்படிங்கிற மாதிரி தான் பார்ப்போம். என்னுடைய ஆதரவாளர்கள் நான் கொண்டு வரணும். இவர் தலைமை பொறுப்பில் இருந்து ராகுல் அதை பண்ணியிருக்கணும். இப்போ தலைமை பொறுப்பில் இல்லாமையே இன்னொருத்தரை தலைவராக போட்டுட்டு அவர் முடிவெடுக்க முடியாமல் இவங்க ரெண்டு பேரையும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற அந்த நிலைப்பாடு இருக்குல்ல, அது ஏற்க முடியாது. இது தொடர்பாக திரு சிதம்பரமே சொல்கிறாரு, இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ பிரசிடெண்ட் கார்கே, ஆனால் தலைவர்கள் இவங்க தான், ராகுல் தான் தலைவர், அவர் பிரசிடெண்ட்டு காங்கிரஸ் ஏஐசிசிக்கு, தலைவர்கள் இவங்க தான் அப்படின்னு சொல்கிறார். அப்போ இந்த நிலைப்பாடு என்பது ஒரு மாநி ஒரு தேசியத்தினுடைய தலைவராக ஒருவரை நியமித்து விட்டு அவர் பிரசிடெண்ட்டு முடிவெடுக்கிறதெல்லாம் எங்கள் தலைவர்கள் சோனியாவும் ராகுல் தான் அப்படின்னா எப்படி எந்த அளவுக்கு நம்பிக்கைகள் வரும்? மற்ற மற்ற மாநில அளவில் இருக்கிற காங்கிரஸ் கமிட்டியினுடைய நிர்வாகிகள் யாரை போய் அணுகுவது, யார் மூலமாக நாம் அந்த பிரச்சனையை தீர்ப்பது அப்படிங்கிற குளறுபடி இருக்குல்ல, இது வந்து காங்கிரஸுக்கு மீண்டும் ஒரு பலகீனத்தை தான் ஏற்படுத்தும்.
ஓகே, கட்சிக்குள்ள இருக்க பிரச்சனைகளை தீர்த்துட்டு அதுக்கு பிறகு களத்திற்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆ பண்ணிடலாம் பண்ணலாங்கிறதான் அப்படி.
நிச்சயமா சார், இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி நன்றி.